அனைவருக்கும் வணக்கம். காற்றினால் ஏற்படும் ஓசையை ஒலியாக்கி அதற்கு வரி வடிவம் தந்து மொழிகள் நிலைபெறச் செய்த மனிதனின் செயலுக்கு இணையான படைப்போ கண்டுபிடிப்போ. இதுவரை இதுபோல கண்டுபிடிப்பு தோன்றவே இல்லை என்பதுதான் உண்மை. அவ்வாறு தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழிதான் என்பது நாம் பெருமைப்படக்கூடிய ஒன்றில் அது ஒன்றாகும். இத்தமிழ் மொழி சான்றோர்கள் பலரின் தியாகத்தாலும் உழைப்பாலும் அது இன்று உயர்தனி செம்மொழியாக நிலை பெற்று நிற்கிறது. ஒரு கண்டுபிடிப்போ கலையோ நாம் மட்டும் அறிந்து எந்த பயனும் இல்லை. நாம் கற்றதை மற்றவருக்கு சொல்லிக் கொடுப்பதிலிருந்து தான் நாம் கற்றவை ரசித்தவைகளை மற்றவர்களுக்கும் உணர்த்த முடியும். நாடு விட்டு நாடு தமிழின் சிறப்பை அவரவர் தாய்மொழியில் மொழிபெயர்த்து தமிழின் சிறப்புகளை அறிய செய்தவர்தான் வீரமா முனிவர். நாளைய தமிழகமே முற்றிலும் சிதைந்தாலும் அடுத்து 40,000 ஆண்டுகள் தமிழ் அழியாமல் பொக்கிசமாக பல நாடுகளில் சான்றோடு பேசும். அதற்கு காரணம் வீரமாமுனிவர் போன்றோர்கள்தான் முக்கிய காரணம். இத்தாலியிலிருந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்தவர்களுள் இவர் ஒருவர். பின் மதங்களை விட்டு தமிழால் மனிதர்களின் மனங்களில் மாறாத அன்பு கொண்டவராக மாறியவர்தான் வீரமாமுனிவர். ஆம், இத்தாலி தேசத்திலிருந்து மதத்தை பரப்ப கோவா வந்தார். பின்பு தமிழ்நாட்டிற்கு வந்து மதத்தை பரப்ப தமிழ் கற்றார். மதத்தை காட்டிலும் தமிழ்தான் மகத்தானது, மதத்தை காட்டிலும் தமிழ்தான் மகத்தானது என்று தமிழ் தொண்டாற்றினார். இவரின் சாதனைகளை ஓரிரு வரிகளில் சொல்ல முடியாது. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் 8/11/1680 அன்று இத்தாலியில் காஸ்டிகிலியோன் என்ற இடத்தில் பிறந்தார். 1709இல் இயேசு சபை பாதிரியராக பணியேற்றார். 1710இல் தமிழகத்துக்கு வந்தார். இவர் காவியம், பிரபந்தம், உரைநடை, அகராதி, இலக்கணம், மொழிபெயர்ப்பு என்று பல துறைகளிலும் முத்திரை பதித்தார். சதுரகராதி கொண்டு நிகண்டுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர். தொன்னூல் விளக்கம் என்ற நூலில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களை தொகுத்தவர். கொடுந்தமிழ் இலக்கணம் என்ற நூலில் தமிழில் முதன் முதலாக பேச்சு தமிழை விவரிக்க முனைந்தவர். வழக்கும் செய்யுளுமே ஒரு மொழியின் இலக்கணமாக அமையும் என்றாலும் இரட்டை வழக்கு மொழியான தமிழில் பேச்சு தமிழுக்கும் இலக்கணம் அமைந்திராத காலத்தில் கொடுந்தமிழ் இலக்கணம் வகுத்தது சிறப்பான முயற்சி இவருடைய முயற்சியே ஆகும். கிறிஸ்தவம் தமிழ் மொழிக்கு செய்த சிறந்த சேவைகளில் ஒன்றாக அமைந்தது இந்த நூல் என்றால் மிகையாகாது. எனினும் இன்றைய கிறிஸ்தவ தமிழ் தனக்கென ஒரு வகை முறைமையை வகுத்து கொண்டு வழக்கில் இருக்கும் பேச்சு தமிழும் அல்லாத எழுத்து தமிழும் அல்லாத ஒரு வகை தமிழை கொண்டிருப்பது குறித்து கிறிஸ்தவ நிறுவனங்கள் மறுமதிப்பீடு செய்தல் கிறிஸ்தவத்துக்கும் தமிழுக்கும் நலன் பயக்கும் என்பது என் கருத்து. திருக்குறளில் அறத்தையும் பொருளையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். உரைநடையில் வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம், ஞான கண்ணாடி, செந்தமிழ் இலக்கணம், பரமார்த்த குரு கதை, வாமன் கதை ஆகிய நூல்களை படைத்தார். இதில் பரமார்த்த குரு கதையானது தமிழில் முதன் முதலாக வந்த ஹாஸ்ய இலக்கியம் என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும். திருக்காவல் ஊர்கலம்பகம், கித்தேரியம்மன் அம்மானை போன்றவை இவரது பிற நூல்களாகும். காவியத்தில் தேம்பாவணி இவர் இயற்றியது. 3 காண்டங்களில் 36 படலங்களை கொண்டு மொத்தமாக 3615 விருத்தப்பாக்களால் ஆனது இந்த காவியம். இதிலும் ஒரு சிறப்பு இருக்கிறது. பிணைப்பாக யாப்பு வடிவங்களால் இந்த இலக்கியத்தை அளித்திருக்கிறார். இவருடைய பெயர் தைரியசாமி என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டார். பின்னர் அதுவும் வடமொழி என்று அறிந்து வீரமாமுனிவர் என்று தன் பெயரை மீண்டும் மாற்றிக்கொண்டார். 23 நூல்களை தமிழில் இயற்றிய இவர் கிறிஸ்துவின் கதையை தேம்பாவணி என எழுதினார். அந்நூலில் கதை மாந்தர்களின் பெயரை தமிழ் படுத்தினார். எடுத்துக்காட்டாக ஜோசப் என்பதனை வளன் என்று மாற்றினார். இதற்கு மூலமொழியின் அர்த்தத்தை பயன்படுத்தினார் என்பது அவரின் உழைப்பையும் விளக்கும்.
திருக்குறளில் அறத்துப்பால் மற்றும் பொருட்பாலை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். தமிழில் செய்யுள்கள் மட்டுமே வழங்கி வந்த காலத்தில் உரைநடை காப்பியமாக இவர் பல நூல்களை இயற்றினார். தமிழ் இலக்கணத்தை விளக்கும் தொன்னூல் விளக்கத்தை எழுதினார். அதில் கொடுந்தமிழ் எனப்படும் பகுப்பளித்து பேச்சுத்தமிழை விவரிக்க முதல் முயற்சியை எடுத்தவரும் இவரே. தேவாரம், திருப்புகழ், நன்னூல், ஆத்திச்சூடி ஆகிய நூல்களையும் ஐரோப்பிய மொழியில் வெளியிட்டார். இவர் எண்ணற்ற தமிழ் சுவடிகளை தேடி தேடி அலைந்ததால் அனைவராலும் சுவடி தேடிய சாமியார் என்று அன்பாக அழைக்கப்பெற்றார். தமிழ் கற்க ஏதுவாக தமிழ் லத்தீன் அகராதியை உருவாக்கினார். அதில் சுமார் 1000 தமிழ் சொற்களுக்கு லத்தீன் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதுவே முதல் தமிழ் அகர முதலி ஆகும். பின்பு 4400 சொற்களை கொண்ட தமிழ் போர்த்துகீசிய அகராதியை உருவாக்கினார். தமிழில் உயிர் எழுத்துக்களில் அருகில், அதாவது ரா என்பதற்கு அருகில் ஆ என்பதற்கு அருகில் ரா, ஏ என்பதற்கு அருகில் ரா, இவ்வாறாக உயிர்மெய் எழுத்துக்களின் மேல் குறில் புள்ளி வைக்காமல் விட்டார்கள். தொல்காப்பிய காலத்திலிருந்தே வழங்கி வந்த இந்த பழைய முறையை 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில்தான் வீரமாமுனிவர் குறில் மேல் புள்ளி வைக்கும் பழக்கத்தை ஆ என்பதனை ஆ என்றும் ஏ என்பதனை ஏ என்றும் நெட்டெழுத்தை சுழித்தெழுதும் பழக்கத்தையும் உண்டாக்கியவர் வீரமாமுனிவர் தான். வீரமாமுனிவரின் தமிழ் பணிகள் என்று சொன்னால் அளப்பிற்கு, அதாவது அளவே இல்லை, அந்த அளவிற்கு மிகப்பெரியது. தமிழ் அச்சுக்கலைக்கு அடிகோலியவர் கிறிஸ்தவ குருமார்களே. 1586ஆம் ஆண்டில் தென்பாண்டி நாட்டு புன்னைக்காயல் என்னும் ஊரில் அடியார் வரலாறு என்னும் நூல் அச்சிடப்பட்டது. மொழிபெயர்த்து வெளியிடப்பட்ட இந்த நூல்தான் முதல் முதல் அச்சிடப்பட்ட தமிழ் நூல். இந்த காலகட்டத்தில் வீரமாமுனிவர் தமிழ் எழுத்து சீரமைப்பை மேற்கொண்டார். இப்போது பயன்படுத்தும் நெட்டெழுத்தான ஏ, ஓ போன்ற எழுத்துக்களை வீரமாமுனிவர் உருவாக்கியவைதான். அதற்கு முன் ஏ அதற்கு மேல் புள்ளி, ஓ அதற்கு மேல் புள்ளி ஆகிய எழுத்துக்கள் மேல் புள்ளியிட்டு வழங்கப்பட்டது மெய்யெழுத்து போல. அதை சீரமைத்தவர் நம் வீரமாமுனிவர் தான். எழுத்து சீரமைப்பு, இலக்கணம், அகர முதலி, உரைநடை என இவர் தொடாத துறைகளே இல்லை. தேம்பாவணி என்னும் பெருங்காப்பியமும் திருக்காவலூர் கலம்பகம் முதலிய சிற்றிலக்கியங்களும் இவரால் பாடப்பட்டவை. கொடுந்தமிழ் இலக்கணம், தொன்னூல் விளக்கம், திறவுகோல் முதலியன இலக்கண நூல்கள். இவர் பெயரை என்றென்றும் எப்போதும் கூறிக்கொண்டே இருக்கும். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்து மாபெரும் சாதனை படைத்தவர் வீரமாமுனிவர். தமிழில் கடின சொற்களுக்கு பொருள்காணா நிகண்டுகளையே நம்பிக்கொண்டிருந்த நிலையை மாற்றி 1732ஆம் ஆண்டு இவர் தொகுத்த சதுர அகராதிதான் முதல் தமிழ் அகர முதலி என்னும் பெருமை பெற்றது. இது பெயர் அகராதி, பொருள் அகராதி, தொகை அகராதி, தொடை அகராதி என 4 பகுப்புகளை கொண்டது. இது தவிர தமிழ் லத்தீன் அகராதி, போர்த்துகீசியம் தமிழ் லத்தீன் அகராதி என்னும் வேறு 2 அகராதிகளையும் தொகுத்தளித்தார். அவற்றுள் தமிழ் லத்தீன் அகராதியில் 9000 தமிழ் சொற்களுக்கு லத்தீன் மொழியில் பொருள் விளக்கம் செய்துள்ளார். போர்த்துகீசியம் தமிழ் லத்தீன் அகராதியில் 4400 போர்த்துகீசிய சொற்களுக்கு தமிழிலும் லத்தீனிலும் உரை எழுதியுள்ளார். இந்த அகராதியில் துணையால் அயல்நாட்டினர் தமிழை கற்பதற்கும் பிற தமிழர்கள் மொழிகளை கற்பதற்கும் இதன் மூலம் கதவு திறக்கப்பட்டது. வீரமாமுனிவர் மேல்நாட்டு மொழிகளை கற்றறிந்த பேரறிஞர். அம்மொழிகளைப் போலவே தமிழிலும் உரைநடை நூல்கள் வர வேண்டும் என்று விரும்பி பல உரைநடை நூல்களை எழுதினார். வீரமாமுனிவரை பற்றி தமிழ் அறிஞர்கள் பல வகையாக கூறுகிறார்கள். தமிழ் உரைநடைக்கு தந்தை, தத்துவ போதகரே என்பார்கள். அது உண்மை. எனினும் இவரால் அது வளம் பெற்று மிக்கு உயர்ந்தது என்று தவத்திரு தனிநாயகம் அடிகளார் கூறுவது யாராலும் மறுக்க இயலாத ஒன்று. 18ஆம் நூற்றாண்டின் மிகச் சிறந்த தமிழ் புலவர்கள் வீரமாமுனிவரும் ஒருவர் என்று திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதிய அறிஞர் கார்டுவேல் எழுதியுள்ளார். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த அறிஞர் ஜி.யு. போப் இவரை தமிழ் அறிஞர்களுள் மிகச் சிறந்தவர் என்று போற்றியுள்ளார். திராவிட மொழியியல் வல்லுநர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த முன்னோடி வீரமாமுனிவரே என்று செக் நாட்டு தமிழ் அறிஞர் கபல சுபலமில் பாராட்டியுள்ளார். எமிலியோ தேவி என்ற இத்தாலி அறிஞர் கீழ்த்திசை அறிஞருள் மிகவும் புகழ் பெற்றவர் வீரமாமுனிவர் என்று கூறியுள்ளார். இவ்வாறு அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவரை பலரும் பலவாறு புகழ்ந்து போற்றியுள்ளனர். குமரிக்கண்டத்தில் தோன்றிய தமிழினம் உலகமெல்லாம் பரவி தன் புகழை நிலைநாட்டி வருவதற்கு காரணம் தமிழ் சான்றோர்களின் தியாகமே என்றால் மிகையாகாது.
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றிகளையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.